எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் ஆனாய நாயனார். ஆனாய நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். சோழ வளநாட்டிலுள்ள மேன்மழநாடு மண்ணுலகிற்கு அருங்கலம் போன்றது. அங்கு மங்களமாகிய திருமங்கலம் என்ற மூதூரில் வாழும் பெருங்குடிகளுள் ஒன்றாகிய ஆயர்குலத்தின் குலவிளக்கு போல ஆனாயர் என்ற பெரியவர் ஒருவர் அவதரித்தார். அவர் தூய திருநீற்றினை விரும்பும் திருத்தொண்டில் நின்றவர். மனம், மொழி, மெய் என்ற முக்கரணங்களாலும் சிவபெருமான் திருவடிகளை அல்லாது வேறு ஒன்றினையும் பேணாதவர். தமது குலத் தொழிலாகிய பசுக்காத்தலை செய்து வந்த இவர் பசுக்களையெல்லாம் சேர்த்து அகன்ற புல்வெளியில் கொண்டு சென்று அச்சமும் நோயும் அணுகாமல் காத்து வந்து அவை விரும்பிய நல்ல புல்லும் நன்னீரும் ஊட்டி பெருகுமாறு காத்து வந்தார். இளங்கன்றுகள், பால் மறை தாயிலம் பசு, கறவைப்பசு, சினைப்பசு, புனிற்றுப்பசு, விடைக்குளம் என்பனவாக அவற்றை வெவ்வேறாக பகுத்து காவல் புரிந்து வந்தார். ஏவலாளர்கள் எண்ணிய வண்ணம் பணிவிடை செய்தும் வந்தவர் தாம் பசுக்களை மேயவிட்டு பின்னர் ஓய்வு நேரத்தில் புல்லாங்குழலிலே ஈசனின் ஐந்தெழுத்தை பொருளாகக் கொண்ட கீதத்தை இசைத்து இன்புற்றிருப்பார். இவ்வாறாக நியதியாக வாழ்ந்து வந்தவர் ஒரு நாள் தமது குடுமியில் கண்ணி செருகி நறுவிழி புனைந்து கருஞ்சுருளின் புறங்காட்டி வெண்காந்தப் பசிய இலைச்சுருளில் செங்காந்தப் பூவினை வைத்து காதில் அணிந்து கொண்டு கண்டோர் மனம் கவர திருநெற்றியில் திருநீற்றை ஒளிபரச் சாற்றிக் கொண்டு அதனை திருமேனியிலும் தன் மார்பிலும் பூசிக்கொண்டு முல்லை மாலை அணிந்து இடையில் மர உரி உடுத்து அதன் மேல் தழைப்பூம்பட்டு மேலாடையினை அசையக் கட்டி திருவடியில் காலணி பூண்டு கரங்களில் மென்கோலும் வேய்ங்குழலும் விளங்கக் கொண்டு கோவலரும் ஆவினமும் சூழ பசுக்களை காக்கச் சென்றார். சென்ற அவர் அங்கு மாலை தொடுத்தது போன்ற பூங்கொத்துகளும் புரிசடை போல் தொங்கும் கனிகளும் நிறைந்த ஒரு கொன்றையினைக் கண்டார். அது தன் மனத்துக்குள்ளே எப்பொழுதும் கண்டு கொண்டிருந்த கொன்றை மாலை சூடிய சிவபெருமானைப் போலவே அவருக்கு தோன்றியது.
அதனை எதிர்நோக்கி நின்ற அவரின் ஒன்றுபட்ட சிந்தையில் ஊறிய அன்பு தம்மை உடையவர்பால் மடைதிறந்த நீர்போல் பெருக அன்பு உள்ளூறி பொங்கிய அமுத இசைக்குழல் ஓசையில் சிவபெருமானது திருவைந்தெழுத்தினை உள்ளுரையாக அமைத்து எல்லா உயிர்களின் எலும்புகளும் கரையும்படியாக வாசிக்கத் தொடங்கினார். ஏழிசை முறைப்படி இசை இலக்கணங்களெல்லாம் அமையச் செய்து திருவைந்தெழுத்தை உள்ளுரையாகக் கொண்ட குழல் இசை ஒலியை எம்மருங்கும் பரப்பினார். அது கற்பகப் பூந்தேனும் தேவ அமுதமும் கலந்து வார்ப்பது போல எல்லா உயிர்களுக்குள்ளும் புகுந்து உருக்கிற்று. இந்த தெய்வீக ஓசையை செவிமடுத்த பசுக்கன்றுகள் வாயில் பால் நுரையுடன் அவர் பக்கத்தில் வந்து கூடின. எருது கூட்டங்களும் காட்டு விலங்குகளும் இசை வயப்பட்டு தம் உணவு மறந்து மெய்சிலிர்த்து வந்து சேர்ந்தன. ஆடும் மயிலினமும் மற்றைய பறவைகள் இனமும் தம்மை மறந்து நிறைந்த உள்ளன்போடு பறந்து வந்து அணைந்தன. ஏவல் புரி கோவலரும் தம் தொழில் செய்வதை மறந்து நின்றனர். தேவகணங்கள் தேவமாதர்கள் எல்லாம் குழலிசையின் வசப்பட்டவராகி தத்தம் உலகத்தினின்றும் வந்து அணைந்தனர். நலிவாரும் மெலிவாரும் தம் இயல்பு மறந்து இசை உணர்வால் உணர்ச்சி ஒன்றேயாகி நயத்தலினால் பாம்பும் மயிலும் சிங்கமும் யானையும் புலியும் மானும் என எல்லா உயிர் வகைகளும் தத்தமது பகைமையை மறந்து ஒன்று சேர்ந்து வந்து கூடின. காற்றும் வீசாது, மரமும் அசையாது, மழை வீழ் அருவிகளும் காட்டாறும் பாய்ந்தோடாது, வான்முகிலும் ஆழ்கடலும் அசையாது, இவ்வாறு நிற்பனவும் இயங்குவனவும் ஆகிய எல்லாமும் இசைமயமாகி ஐம்புலனும் அந்த கரணமும் ஒன்றாக நின்றன. ஆனையார் இசைத்த குழலிசையானது வையகத்தை நிறைத்தது, வானத்தையும் தன் வசமாக்கியது. இதற்கெல்லாம் மேலாக இறைவனது திருச்செவியில் தமிழ் தேன் ஊற்று பெருகிற்று. அந்த நொடிப்பொழுதில் சிவபெருமான் இடப வாகனத்தின் மேல் உமையம்மையாரோடு எழுந்தருளி எதிர்நின்று அருட்காட்சி தந்தார். அந்த குழல் வாசனையை என்றும் கேட்பதற்கு இந்நின்ற நிலையே பூமழை பொழிய முனிவர்கள் துதிக்க குழல் வாசித்துக் கொண்டே அந்நின்ற நிலையோடு ஆனாய நாயனார் அரணாரின் அருகு அணைந்தார்.
கார்த்திகை மாதம் அஸ்தம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் ஆனாய நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவிலா அன்புடன் Kothamangalam Lena.